பத்திரிகை எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். எலெக்ஷன் இந்த படத்தோட சாங்ஸ் வந்து நான் இதில் மாண்டேஜ் சாங்ஸ் தான் பண்ணியிருக்கேன். பட் ஜென்ரலாக இப்போ டான்ஸ் நம்பர் பண்ணும்போது டான்ஸ் மாஸ்டர் கூப்பிடுவாங்க, மீட்டிங்ஸு எல்லோரும் தனித்தனியாக பேசுவாங்க. பட் இந்த மாண்டேஜ் சாங் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு தமிழண்ணன் கூட ஒரு டிஸ்கஷனு, என்ன மாதிரி பண்ண போகிறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பாங்க. அந்த டீட்டெயில் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு விஜயகுமார் சார். விஜயகுமார் சார் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்ம கிளியராக இருந்தால் அவர் கூட ஹாப்பியாக ஒர்க் பண்ணலாம். ஏன்னா அதுதான் அவர் ஜென்ரலாக அவர் கூட டக்குலாம் ஒர்க் பண்ணிட முடியாது. ஏன்னா அவர் ரொம்ப டீட்டெயில் கேட்பார், கரெக்டாக என்ன பண்ண போகிறோம், இது என்னவா இருக்க போகுது, அந்த மாதிரி ஒரு டீட்டெயிலிங் கிளியராக இருக்கும். ஸோ அந்த வகையில் சார் வந்து இன்புட் கொடுத்ததும் சரி, நான் சாருக்கு சொன்ன விதம் சாருக்கு பிடிச்சி ரெண்டாவது வாட்டி மறுபடியும் ஒர்க் பண்ண கூப்பிட்டாரு. ஸோ அதனால் ரொம்ப thanks sir, தொடர்ந்து என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே முக்கியமான மேட்டர்னா ஒரே ஷெட்யூல். இந்த படம் வந்து ஒரே ஷெட்யூல். ஸோ நான் ஒரு சாங் முடிச்சுட்டு ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு போகும்போது, 2 மந்த்ஸில் ஒரு 1 மந்த்தோ 20-25 டேஸ் கழிச்சு போகும்போது எல்லாரும் டயர்டாக இருப்பாங்க. பட் ஆனால் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. ஏன்னா நான் ஃப்ரெஷ்ஷாக போவேன், ஏன்னா நான் பிரேக் ஆகிட்டு பிரேக் ஆகிட்டு போவேன் இல்லையா. பட் ஆனால் மற்றவங்கெல்லாம் அவ்வளோ ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே ஷெட்யூல் தொடர்ந்து பண்ணுறதுன்றது சும்மா கிடையாது. இந்த படத்து மேலே இருக்க நம்பிக்கையும் இந்த கதையும் நம்பி தான் எல்லாரும் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணும். Keep on supporting us. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட ரிலீஸ் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி. இந்த வருஷத்தில் மூணாவது படம் எனக்கு, அண்ணனுக்கு தெரியும், ப்ளூ ஸ்டார், பைரி, அடுத்து இந்த வருஷத்தோட மூணாவது படம் அண்ணன் ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து அண்ணன் பேனரில் ரிலீஸ் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் விஜயகுமார் சார் ரொம்ப thanks sir, தொடர்ந்து உங்க கூட ஒர்க் பண்ணோம். தமிழண்ணன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. கீப் ஆன் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு தமிழண்ணன் கூட. டிஓபி மகேந்திர சார் முக்கியமாக சொல்லி ஆகணும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எந்த டிஓபி கிட்ட ஒர்க் பண்ணும்போதும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 ஷாட் எடுக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்கும், கரெக்டாக இருக்கா இல்லையா என்ன. ஃபர்ஸ்ட் ஷாட்லேருந்தே கிளியராக இருப்பார். அதாவது நான் இதை எடுத்துக்கலாமா, சரி ஓகே பார்த்துக்கலாம்ப்பா, அது எனக்கு நம்மளுக்கு வேண்டியதை எடுத்து கொடுப்பாரு, அவருக்கு வேண்டியது எடுத்துருவாரு. ஸோ அந்த மாதிரி நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காரு. பாவல் பிரதர் இதில் கொஞ்சம் வேற மாதிரி பார்ப்பீங்க. மெட்ராஸ் வட சென்னையெல்லாம் வேற மாதிரி பார்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் ஆக்டிங்காகவே நான் ஒரு 3 டேஸ் தான் அந்த மாண்டேஜ் சாங் பண்ணேன். அது ஒரு சாங்ல தான் இருந்தார் பிரதர். பட் நான் அதில் நான் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தார். நார்மலாக பார்க்குற பாவலுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ பாவல் பிரதர் ஓகே, எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you.